அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு நான் அழைத்ததின் பேரில் நிறைய நண்பர்கள் வந்திருக்கிறார்கள், நிறைய தோழிகள் வந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் தனித்தனியா பேர் சொல்லி நான் நன்றி சொல்லணும் அப்படின்னா அதுக்கே ஒரு தனியா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடும். ஆஹ் வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய அன்பின் நன்றிகள். ஏன்னா இந்த கவிதை புத்தகம் எதை யாசிக்கிறதோ அதை தன் மனம் நிறைய கொண்டு வந்து இந்த அரங்கில் எல்லோரும் ஆஹ் நிரப்பி இருக்கிறார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஆஹ் நண்பர்களால் நிகழ்த்தப்படுகிற இந்த விழாவில் இந்த இருட்டின் காதலி என்கிற தொகுப்பின் மூலமாக கவிஞராக அடையாளப்பட்டிருக்கிற காயத்ரிக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் ஏன் அந்த வாழ்த்துக்களை முதல்ல சொல்றேன் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு அடையாளம் என்பது இன்று தனித்துவமான அடையாளம் என்பது மிக மிக சொற்பமான பெண்களால் மட்டுமே உருவாக்கி கொள்ள முடிகிறது. அதிலும் கலை இலக்கியம் சார்ந்து தன்னுடைய அடையாளத்தை உருவாக்கி கொள்வது என்பது ஒரு பெண்ணுக்கு மிக சவாலான விடயம். அந்த வகையில்தான் கவிதையை அடையாளமாக கொண்டிருக்கிற காயத்ரிக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஏற்கனவே உமா உமாசக்தி கரண் கார்கி சொன்னது போல தொடர்ச்சியாக எழுத்தில் இயங்குவது என்பது மிகப்பெரிய ஒரு போராட்டம், அதே சமயம் பெரிய ஆசுவாசம். அதை காயத்ரி தொடர்ந்து செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தொகுப்பு குறித்து நான் பேசுவதற்கு முன்னால் இந்த தலைப்பு எனக்கு மிக ஈர்ப்பாக இருந்தது, இருட்டின் காதலி. ஏன் இந்த இருட்டின் காதலி எனக்கு ரொம்ப ஈர்ப்பா இருக்குது அப்படின்னா, இருட்டு என்பதின் மீதான ஆர்வம், பயம், அதன் மீது புனையப்பட்ட கதைகள். ஏன்னா நான் என்னுடைய சிறு வயதில் கேட்டு வளர்ந்த கதைகள் எல்லாம் இருட்டை சார்ந்தவை. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இருள் என்று கவித்துவமாக சொல்லாமல் இருட்டு அப்படின்னு சொன்னதுலதான் இன்னும் அது மனசுக்கு நெருக்கமா இருக்கு. இந்த இருட்டு சார்ந்த கதைகளை கேட்டு கேட்டு அந்த இர இருட்டை குறித்து மிகப்பெரிய அச்சம், தீர்க்க முடியாத அச்சம் எப்பவுமே இருக்குது. என்னுடைய நண்பர் கூட எப்பயாவது மழை அதிகமாக பெய்யும் போது எனக்கு குறுஞ்செய்தி அனுப்புவாங்க. மழை ரொம்ப பெய்யுது, கரண்ட் இருக்காது, இடி இடிக்குது, பயப்படாம இரு அப்படின்னு சொல்லி. இது ஒரு வகையில் அன்பு என்றாலும் கூட அந்த இருட்டின் மீது இருக்கிற பயம் இங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து அந்த பயம் ஏதோ ஒரு வகையில இருக்கும், எத்தனை வயதானாலும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அறையில திடீர்னு பவர் கட் ஆகி எல்லாமே வந்து ஆஹ் வெளிச்சம் இல்லாமல் ஆச்சுன்னா திடீர்னு ஒரு கணம் மனசு பயப்படும்.
ஆமா, அந்த பேய் படம்ன்றதெல்லாம் அதெல்லாம் அந்த போஸ்டரை பாக்குறதோட நானெல்லாம் சரி, அதுக்கு மேல இன்னும் சொல்ல போனா அந்த கிரைம் த்ரில்லர், சைக்கோ கில்லர் படங்கள் அது எல்லாமே இருட்டுல தான் நடக்குது. இதையெல்லாமும் வந்து நம்ம பாக்குறது அப்படிங்கிறது மனதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப இருட்டு என்பது எதிர்மறையானதா அமானுஷ்யமானதா அப்படின்னு சொன்னா அது மட்டும் கிடையாது. இந்த இருட்டு என்பதுதான் மிக அந்தரங்கமானது. அந்த இருட்டு என்பதுதான் நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியது. ஏன்னா வெளிச்சத்துல இருக்கிற நமக்கும் இருட்டில் இருக்கிற நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு தனி அறையில இருந்தாலும் கூட இருட்டில் நாம் செய்கிற விஷயங்களுக்கும் பகலில் வெளிச்சத்தில் நாம் செய்கிற விஷயங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அப்போ இந்த இருட்டு என்பதை நாம் எதிர்மறையாக மட்டும் புரிந்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை இந்த தொகுப்புல இருக்கிற ஒரு கவிதை எனக்கு, பல கவிதைகள் அதுதான் சொல்லுது. பொதுவாகவே இலக்கியம் அப்படிங்கிறது எதையும் நீ எதிர்மறையாக அணுகாதே என்பதைத்தான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த வாழ்க்கையை நேர்மறையாக அணுகுவதற்கான ஒரு உந்து சக்தியை இந்த இலக்கியங்கள், கவிதை, நாவல் இதுதான் சொல்லித்தரும். கலை இலக்கியங்களை தாண்டி வேற எதுவும் வாழ்க்கை மீதான நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. இந்த தொகுப்பில் இருக்கிற எல்லா கவிதைகளும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருண்மைக்குள்ளேயே செயல்பட்டு இருக்கும். அதாவது ஆஹ் ஒரு இரட்டை முரண்கள், ஒன்று அன்பை அவாவுகிற ஒரு தன்மையும் இருக்கும், இன்னொரு பக்கம் நீ வேண்டாம் நான் தனியாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு விலகி தனித்துவத்தை பேசக்கூடிய அந்த குரலும் இருக்கும். ஒரு பக்கம் அழுகை இருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். ஒரு முதிர்ந்த பெண்ணுடைய குரலும் இருக்கும், ஒரு சிறுமியினுடைய ஒரு கேவலும் இருக்கும். இப்படி எல்லா வகையிலும் அன்பிற்கும் துயரத்திற்கும், அன்பிற்கும் பிரிவிற்கும், காதலுக்கும் பிரிவுக்கும், துயரத்திற்கும் எல் எல்லாத்துக்குமான ஒரு முரண் அடுத்தடுத்த கவிதைகள்ல வருது. இவர் கரண் கார்கி தோழர் வந்து ஒரு முதல் பரிசுன்னு ஒரு கவிதையை குறிப்பிட்டாரு. அதே மாதிரி பிரிதலுக்கான இறுதி பரிசுன்னு ஒரு கவிதையை கொடுத்திருக்காங்க. அந்த முதல்னு வச்சா அடுத்து இறுதி அப்படின்னு. இப்படி எல்லா கவிதைகள்லையும் ஒரு முரணை அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போனாலும் கூட கவிதையாக அது எப்படி இருக்கு அப்படின்னும் போது என் அளவில் கவிதைங்கிறது ஒரு அனுபவம், ஒரு உணர்வு. நம்ம என்னதான் வார்த்தை ஜாலங்களை போட்டு நம்ம கவிதையை புரியாத மாதிரி எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா அது சிறந்த கவிதை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை ஒரு சிலரிடம் இருக்கு. ஆனால் கவிதை எளிமையாக புரிகிறது அப்படிங்கும்போது அதன் மேல எப்பயுமே ஒரு விஷயம் எளிமையா இருக்குனாலே நம்ம அது மேல வந்து பெரிய ஆஹ் மதிப்பு வைக்க மாட்டோம். நமக்கு எட்டாக்கனியா இருந்தா மட்டும்தான் அது நமக்கு சிறந்ததுன்ற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கு. ஆனால் ஒரு நல்ல படைப்பு என்பது நம் மனதுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல கவிதை என்பது ஒரு நாய்க்குட்டியை போல வாசித்து முடித்த பிறகும் நம்மை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த தொகுப்புலையும் நிறைய வரிகள் அந்த கலப்படமற்ற அன்பு என்கிற ஒரு சொல் என்னை பின்தொடர்ந்து கொண்டே வருகிறது. இந்த அரங்கில் மட்டுமல்ல, எல்லோருடைய ஆஹ் ஆசையும் எதிர்பார்ப்பும், சொல்லப்போனால் கனவு, எல்லாருக்கும் வெவ்வேறு கனவு இருக்கலாம். ஆனால் கலப்படமற்ற அன்பை கொண்டு ஒரே ஒருவராவது நம்மை நேசிக்க வேண்டும் என்கிற ஆசை இல்லாத ஒரு மனிதனை பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சமூக வலைதள காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கிற ஆஹ் ஒரு அந்நியமாதல் உணர்வு அதிகமாகிவிட்ட ஒரு தலைமுறையில இந்த கலப்படமற்ற அன்பு என்கிற ஒன்றை நம்ம எங்கே தேடி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எங்காவது ஒரு இடத்தில் அந்த எந்த விதமான கலப்படமும் இல்லாத ஒரு அன்பை ஏதோ ஒரு சூழலில் இந்த பிரபஞ்சம் நம் கையில கொண்டு வந்து கொடுக்கும். அப்படித்தான் இந்த அரங்கில் இருப்பவர்களை இந்த நிகழ்விற்கு வர வைத்திருக்கிறது இந்த கவிதை. அதுல ஒரு கவிதை, இன்னொன்னு, அதை நான் ஒரு கவிதையில இருந்து அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த கலப்படமற்ற அன்பை போல கலப்படமற்ற தேநீர் அப்படின்னு ஒரு கவிதையை எழுதியிருக்காங்க. எனக்கு வந்து கலப்படமற்ற தேநீர் அப்படின்னும் போது என்ன கல அந்த தலைப்புல இருந்து பார்க்கும்போது என்ன அது ஆஹ் கலப்படமா இருந்திருக்கும் தேநீர்ல அப்படிங்கும்போது, ஏன்னா தேநீர் பற்றிய கவிதை தான் இந்த தொகுப்புக்குள்ள ஈஸியா நுழையிறதுக்கான ஒரு சாவியாக இருக்கிறது. அந்த அந்த தேநீர்ல என்ன கலப்படமாக இருந்தது அப்படின்னா, எந்த விதமான கசப்பான நினைவுகளும் இல்லாமல் ஒரு தேநீரை அருந்த முடியுமா? எந்த ஒரு துயரமும் இல்லாமல், எந்த ஒரு பழைய நினைவுகளும் இல்லாமல் ஒரு தேநீரை அந்த தேநீருக்காக மட்டுமே இருந்து அருந்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில இருந்து தான் அந்த கலப்படமற்ற தேநீர் அப்படிங்கிற கவிதையை அவங்க எழுதியிருக்காங்க. யாரை பற்றிய ஞாபகங்களோ, ஒரு தேநீரை அருந்தும் போது தேநீரை ரசித்து அருந்துகிற தேநீர் பிரியர்களுக்கு இது நல்லா தெரியும். ஒரு தேநீர் என்பது அவசரத்துல குடிச்சிட்டு அப்படியே கிளாஸை வச்சுட்டு போறதில்லை. அது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நேசிப்பவர்களின் கரம் பற்றி கொள்வது போன்றது ஒரு ஒரு உணர்வு. அப்ப அந்த கலப்படமற்ற தேநீர் அப்படிங்கிறதுல அவங்க சொல்றது, யாரை பற்றிய நினைவு ஞாபகங்களோ நினைவு மீட்டல்களோ, அந்த வார்த்தைகள் ரொம்ப அழகு, நினைவு மீட்டல்களோ சிந்தனை ஓட்டங்களோ கசப்பான அனுபவங்களோ இதமான இதமான காயங்களோ எதுவுமே கலக்கப்படாது. இது மேற் சொன்ன எதுவுமே கலக்கப்படாது. கலப்படமற்ற தேநீரை ஒரு நேரமாவது அருந்திவிட வேண்டும் தினமும். இது வந்து அவங்களோட ஆசை, அந்த கவிஞருடைய ஆசை, எல்லோருடைய ஆசையும். ஒரு தினமாவது அருந்திவிட வேண்டும். தினமும் தேநீருடன் உன் நினைவுகளையும் சேர்த்தே பருகுகிறேன் இங்கே நான் என்று அந்த கவிதை முடிகிறது. நம் பிரியத்துக்குரியவர்களை நான் பிரிந்து விட்டாலும் கூட அவர்களோடு தேநீர் அருந்திய அல்லது அவர்களோடு இருந்த தருணங்களை நினைக்காமல் ஒரு தேநீரை அருந்திவிட முடியுமா அப்படின்னா, இது தேநீர் அருந்துவதை பற்றிய கவிதை மட்டும் இல்லை. நம் ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நாம் எப்படி கடக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் அவங்க பேசுறாங்க அப்படின்றதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான கவிதை, எனக்கு ரொம்ப பிடிச்சமான கவிதையில இதுவும் ஒண்ணு, சாய்ந்து கொள்ள ஒரு தோள். இவங்க கவிதை முழுக்க அன்புக்காக யாசிக்கிற ஒரு எளிமையான ஒரு மனதை தான் என்னால பார்க்க முடியுது. சாஞ்சுக்க ஒரு தோள் போதும், எப்படி இருக்க அப்படின்னு உள்ளார்ந்த அன்போடு கேட்கிற அந்த ஒரு சொல் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க பேசுற அந்த விஷயங்கள் நம்ம எல்லாருடைய மனசுலையும் யாராவது ஒருத்தர் நமக்கு அப்படியா அமைஞ்சிட மாட்டாங்களா, அந்த தருணம் நம்ம ஏங்கின ஒரு தருணமா இருக்கு. அப்போ அந்த விஷயத்துல இந்த சாய்ந்து கொள்ள ஒரு தோள் அப்படின்றது, நம்ம துயரத்துல இருக்கும்போது சந்தோஷத்துல இருக்கும்போதை விட நம் துயரத்தில் உடைந்து அழும்போது யாராவது ஒருவருடைய கையை நம்ம இறுக பற்றிக்கிட்டா அது போதும். நீங்க பக்கம் பக்கமா எஸ்எம்எஸ் அனுப்பி நான் இருக்கேன் கவலைப்படாதன்னு சொன்னாலும் கூட ஒரு அணைப்பு, ஒரு ஸ்பரிசம், இல்ல ஒண்ணும் இல்ல பாத்துக்கலாம் அப்படின்ற அந்த சொல்லை தன் ஸ்பரிசத்தால் உணர்த்துகிற அந்த ஒரு தோழமை, அந்த ஒரு உறவு வாழ்க்கையில கிடைச்சிருச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. அதை ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. நான் எனக்கு வந்து இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு பிரபஞ்சன் ஞாபகம் வந்தாங்க. ஏன்னால் அவரோடு நான் பழகிய நாட்களில் எனக்கு எப்போ ஏதாவது மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாலும் நான் அவரை தேடி போகும்போது நாங்க ஒரு காஃபி குடிச்ச பிறகு அந்த உரையாடல்கள் என்ன விஷயம்லாம் கேட்க மாட்டாரு. ஆனால் நானே அந்த உரையாடல்களுக்கு நடுவுல இதுதான் பிரச்சனை, இப்படி ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சுன்னு எல்லாத்தையும் கொட்டி தீர்த்த பிறகு கிளம்பும் போது தன் இரண்டு கைகளுக்கு நடுவுல என்னுடைய கையை அழுத்தி எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவார். அந்த அந்த உள்ளங்கை ஸ்பரிசத்திற்கு இணையான ஒரு பலம் என் வாழ்க்கையில வேற எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது. நாம் அந்த மாதிரி ஒரு சில உறவுகளை நம்ம வாழ்க்கையில தக்க வச்சுக்கிட்டாலோ அல்லது கண்டுபிடிச்சிட்டாலோ போதும், இந்த வாழ்க்கை ரொம்ப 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 ஆசீர்வதிக்கப்பட்டதா மாறிடும். அப்படிதான் இந்த கவிதையில அவங்க சொல்றாங்க, சாய்ந்து கொள்ள ஒரு தோள். அதிகபட்சமாக இப்போது தேவைப்படுவதெல்லாம் சாய்ந்து கொள்ள ஒரு தோள்.
தற்காலிகத்தை உணர்த்திவிட்டு பாதியில் சென்று விடாத, தற்காலிகத்தை உணர்த்திவிட்டு பாதியில் சென்று விடாத, ஒப்பனையற்ற அன்பை வடிகட்டாமல் வழங்கிட, உபயோகித்த பின் தூக்கி எறியாத, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீ நல்லா இருக்கிறாயா என கேட்டு நீண்ட ஆயுள் வழங்கிட, கலங்கி நிற்கும் போது நான் இருக்கிறேன் என தட்டி கொடுத்திட, வெறுமையை உணரும் போது உள்ளங்கையை இறுக பற்றி அனைத்தையும் ஒரு அன்பிலே காட்டிட, இவை அனைத்தையும் மிச்சமின்றி வழங்கிட அந்த ஒரு தோள் போதும். கனத்து போயிருக்கும் இதயத்தை பட்டாம்பூச்சியாக்கி மீண்டும் உலகை சுற்றி வரச் செய்ய. இந்த கவிதை ரொம்ப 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 எனக்கு மனசுக்கு நெருக்கமா நான் உணர்ந்த ஒரு கவிதை. இப்படி பல கவிதைகள் அவங்களோட தொகுப்புல அன்பை யாசிக்கிற அந்த குரலாக அவங்க, அதே மாதிரி இன்னொரு இவங்க கேட்கறது எல்லாமே என்கிட்ட பொய்யா ஒரு புன்னகையை கூட நீ கொடுத்துறாரு, ஆனால் உண்மையா வெறுக்க கூட செஞ்சிரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க பல கவிதைகள்ல சொல்றாங்க. ஏன்னா வெறுப்பதானால் உண்மையா வெறுத்துரு, பொய்யா சொல்றியா நீ பொய் தான் அப்படிங்கிறத எனக்கு சொல்லிட்டு போயிடு, உண்மையை பொய் மாதிரியும் பொய்யை உண்மை மாதிரியும் சொல்லி என்னை குழப்பாத அப்படிங்கிறத வெவ்வேறு வகையில அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா, இது யாரை நினைத்து எழுதின கவிதை அப்படின்லாம் நீங்க வந்து போயிடவே தேவை கிடையாது. இது இந்த வாழ்க்கையிடம் கேட்கிற கேள்விதான். எனக்கு உண்மையான அன்பை கொடு, உண்மையான மனிதர்களை அடையாளம் காட்டு, உண்மைக்கு பக்கத்தில் என்னை கொண்டு போய் வை, அந்த கலப்படம் இல்லாத அன்பு தான் எனக்கு தேவை, அது இருந்துச்சுன்னா இந்த வாழ்க்கையை நான் ரொம்ப ஆஹ் கடந்து போயிடுவேன் அப்படிங்கிறத எல்லா நிலையிலையும் அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. அதே மாதிரி ஒரு எனக்கு இந்த பிரியத்தின் இறுதி பரிசுன்றதுல அந்த ஒட்டுமொத்தமா ஒரு காதலினுடைய பிரிவை சொல்லிட்டு கடைசியா அவங்க சொல்றதுதான் எனக்கு இதுல கவிதையாவே தெரியுது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிகழ்ந்தவைகள் யாவும் பிரியத்துடன் நிகழ்ந்தவைகளே, இனி இழப்பவைகளும் பிரியத்துடனேயே நிகழட்டும் உனக்காக. நீ பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறியா, அதையும் உனக்கான இறுதி பரிசாக நான் தந்துடுறேன் அப்படின்னு ஒரு காதல்ல விட்டு நீ போ, போனாலும் பரவாயில்ல, ஆனால் உனக்காக அந்த சந்தோஷத்தையும் நான் தருவேன் என்கிற அந்த ஒரு பரந்த மனது, இறுக்கி பிடிச்சுக்கிற அந்த மனசு அவங்க கிட்ட இல்லை. அதுல எனக்கு அந்த அன்பின் நிமித்தம், அன்பின் வருகை ஏற்கனவே சொன்ன ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை. அன்பின் நிமித்தம் அப்படின்னு ஒரு கவிதை. அது நான் ஏற்கனவே இந்த மாதிரி பிரிதலின் நிமித்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருக்கேன். நிறைய கரண் கார்கி சொன்னது மாதிரி என்னுடைய கவிதையினுடைய சில சாயல்களும் சில தலைப்புகளினுடைய அந்த சாயல்களும் இதுக்குள்ள இருக்கிறத நான் பாக்குறேன். அது ரொம்ப ரொம்ப கோஇன்சிடென்டா நடந்தது. ஏன்னா காயத்ரிய இந்த தொகுப்பு வாசிக்கிற வரைக்கும் எனக்கு தெரியாது, இந்த தொகுப்பை நான் பேச ஒப்புக்கொள்கிற வரை காயத்ரியை எனக்கு தெரியாது. இந்த அன்பின் நிமித்தம் கவிதை.
கனவை கலைத்திடும் ஜன்னலோர சூரிய ஒளிமேல் இப்போதெல்லாம் எனக்கு கோபம் வருவதில்லை. அன்பின் நிமித்தம் வரும் எந்த ஒரு வருகையும் நிராகரிப்புகளுக்கு அப்பாற்பட்டதே. அன்பின் நிமித்தம் வரும் எந்த ஒரு வருகையும் நிராகரிப்புகளுக்கு அப்பாற்பட்டது. தினம் என்னை காண வரும் புழுனி கூட்டங்களை காணாதது போல செய்யும் என் பாசாங்கை கலைக்கவென்று தம் பாஷையில் பாடல் இசைக்கும். காகங்களும் தம் பங்குக்கு தின விருந்தாளிகளாக வந்து செல்லும். அயல் வீட்டு நாய்க்குட்டி எனக்காக வென்று என் வீட்டு வாசலில் தவம் இருக்கும். பின்வாசல் கதவை காலால் சுரண்டியே கவனக்கலைப்பு செய்யும் என் செல்ல பூனைக்குட்டிகள் பாரபட்சமற்ற அன்பை பகிர்ந்து கொள்ளும். இறைவன் தந்த மனமொன்றே போதும் வரமாக வாழ்ந்திட என்று அந்த கவிதை. எனக்கு இந்த கவிதையில தான் இந்த ஒட்டுமொத்த தொகுப்புலையும் யாரோ ஒருவரை அல்லது யாரோ தன் வாழ்வை வாழ்வில் வந்து போன சில மனிதர்களை ஆஹ் அவர்களுடைய பிரிவை பேசுகிற அதே இடத்துல இந்த ஒரு கவிதை இந்த மனிதர்களை தாண்டி நேசிக்க இந்த பிரபஞ்சம் நமக்கு ஏராளமான விஷயங்களை இங்க கொடுத்திருக்கு. ஒரு நாய்க்குட்டியை நேசிக்கலாம், ஒரு பூனைக்குட்டியை நேசிக்கலாம், வீட்டுக்கு வர காக்காவை நேசிக்கலாம், அணிலை நேசிக்கலாம், ஒரு மரத்தை நேசிக்கலாம். இப்படி மனிதர்களை தாண்டி உயிர்களை நேசிக்கின்ற அந்த ஒரு இடத்திற்கு இந்த கவிதை தானாக காயத்ரியை அழைத்து சென்று இருக்கிறது. அப்படிங்கும்போது இந்த கவிதை இப்படித்தான் ஒரு மனிதரை பக்குவப்படுத்தி பிரபஞ்சவாசியாக மாற்றும். ஒரு சாதாரண மனுஷனாக, ஒரு சாதாரண மனுஷியாக இருப்பவரை ஒரு பிரபஞ்சவாசியாக மாற்றி காட்டுகிற ஒரு மாய வித்தையை இந்த கவிதை தான் செய்யும். இந்த கவிதையில கடைசியா ஒரே ஒரு, ஏன்னா ரொம்ப சீரியஸான கவிதைகளையே சொல்லிட்டு இருக்கேன், அதுல எனக்கு ரொம்ப இந்த சிறுமி ஒளிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாங்களா, அது அந்த கவிதைக்குள்ள சொன்ன சிறுமியை விட இந்த காய்ச்சலின் காதல்னு ஒரு கவிதை இருக்கு. ஆஹ் அந்த கவிதை வந்து நம்ம பொதுவா காய்ச்சல் வந்துச்சுன்னா, இப்ப நானெல்லாம் காய்ச்சல் வந்துச்சுன்னா தனியா படுத்துட்டு மாத்திரை கூட போடாம அப்படியே அந்த காய்ச்சல் போற வரைக்கும் அது கூடவே வந்து வாழ தொடங்கிடும். அது அதுதான் என்னால முடியும். இல்ல யாராவது கூட இருக்காங்கன்னா அதுக்காக மருந்து எடுத்துக்க முடியும். ஆனால் ஒரு காய்ச்சலோடு பேசுகிற அந்த ஒரு மனசு எங்கே வரும்னா, எனக்கு இந்த கவிதையை படிக்கும்போது என்னுடைய தோழியுடைய ஒரு மகள், சின்ன பெண், அவங்க வந்து தன் காலில் காயம் வந்துருச்சுன்னா அந்த காயத்தோட பேசுவாங்க. காயம் நீ உனக்கு வலிக்கும், நான் மருந்து வைக்கிறேன், அது சரியாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றத நான் என் கண்ணால பார்த்திருக்கேன்.
நான் நம்மெல்லாம் அடிபட்டுச்சுன்னா ஐயோ வலிக்குதும்போம், நம்ம வந்து போய் கட்டு போடணுமா, மருந்து வைக்கணுமா, சித்தா மெடிசன் போறதா, ஆயுர்வேதிக் போறதான்னு அவ்வளோ யோசிப்போம். ஆனால் ஒரு குழந்தை அந்த காயத்து கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும். அந்த காயத்துக்கு உருவம் இருக்கா அப்படின்னா தெரியாது. ஆனால் அந்த காயம் வந்து ஒரு உருவமற்றது. ஆனாலும் அதை பிரியத்தோடு அணுகுகிற ஒரு மனம் என்பது குழந்தை மனம். அது கவிஞர்களுக்கும் வாய்த்திருக்கிறதுன்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த காய்ச்சலின் காதல் அப்படிங்கிற கவிதை. நான் அதோட முடிச்சுக்கிறேன். காய்ச்சலின் காதல். இந்த காய்ச்சலுக்கு என்னமோ என் மேல் இத்தனை பிரியம். மனிதர்கள்ட்ட இல்லாத பிரியம் அந்த காய்ச்சல் கிட்ட வந்துருச்சுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அணைப்பில் இருந்து விடுபடாது அனலாய் தகித்திருக்கிறது. இரவு முழுவதும் கூடவே இருக்கிறாய். இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உடனே அந்த காய்ச்சல் கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. இரவு முழுவதும் கூடவே இருக்கிறாய், விடியட்டும் போய்விடுவாய் என்று பார்த்தால் அடம் பிடித்து தங்கி விடுகிறாய். அடம் பிடிக்கிற என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லி. போதும் உன் பிரியம், சற்றேனும் இரக்கம் காட்டிடு, நாளையாவது நான் என் நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்று அந்த கவிதை முடிகிறது. இந்த காய்ச்சலை கூட ஒரு நண்பனை போல, ஒரு செல்ல குழந்தையை போல, தன் வீட்டில் இருக்கிற மற்ற உயிர்களை போல பாவிக்கிற அந்த கவிதை மனம்தான் அடுத்தடுத்து அவர்களை இந்த வாழ்க்கையை இன்னும் நேர்மறையான எண்ணங்களோடு நகர்த்தி செல்லவும், இன்னும் வலிமையான கவிதைகளை இந்த சமூகத்திற்கு வழங்கிடவும் பெரும் துணை செய்யும் என்பதை சொல்லி இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற காயத்ரிக்கு மீண்டும் உங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன்.